ராம் சீதா சீரியலில் நாளைக்கு செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோயும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். நான்சி செம மாதம் உள்ளே வராங்க. கோர்ட்டுக்குள்ளே வந்த வேகத்துக்கு வந்து சீதாலேருந்து ராஜசேகர்லேருந்து எல்லாரும் வந்து மொத்த குடும்பமும் அதிர்ச்சியாகி பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் வந்து நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னே ஜட்ஜுக்கு வந்து சொல்கிறாங்க, நான் வந்து மகாவோட யங்கர் சிஸ்டர், நான் வந்து லண்டனில் படிச்சுட்டு இருந்தேன், நான் வந்து இப்போ வந்து நான் லா முடிச்சுட்டு அங்கே வந்து சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, these all my certificate அப்படின்ட்டு ஒவ்வொரு சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் படித்ததுலேருந்து எல்லாத்தையும் காட்டுறாங்க. வந்து நான் வந்து இந்த கேஸில் ஆஜராகலாம் முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி ஓகே ப்ரொசீட் அப்படின்னு சொன்னோன்னே அந்த அடுத்த சீன் வந்து கட் பண்ணிடுறாங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க மொத்த பேரும். அதில் சீதாவும் வந்துடுறாங்க. ஏற்கனவே பெயில் இருக்கிறனால வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு வந்து மகாவோட சமாதியில் வந்து நின் நிற்கிறாங்க. நின்றுட்டு வந்து சபதம் எடுக்கிறாங்க. நம்ம வந்து நான்சி, நான் வந்து உன்னை இந்த மாதிரி பண்ணவங்களை வந்து பழி வாங்காமல் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து ஒரு ஃபாதர் வந்து வர சொல்லியிருக்காங்க. சர்ச் ஃபாதர் வர சொல்லிட்டு அவங்க வந்து இந்த மாதிரி எல்லாமே மந்திரம்லாம் சொல்கிறாங்க. சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு வந்து திரும்பி வந்து பார்க்குறாங்க. பார்த்தப்ப வந்து அர்ச்சனா வந்து இவன் வந்து கண்டுபிடிச்சிருவாளா அப்படின்னு சொன்னான். அவ இப்போ பார்த்தா கம்பீரமாகவும் இல்லை, ஒன்றும் தெரியல பெருசாக, வச்ச சொல்ல அப்படியே இருக்காளே அப்படின்னோன்னா, ஆமாம் அப்படி தான் இருப்பா அவள் தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குறாங்க. திரும்பி பார்த்தோன்னா சீதாவும் அவங்களும் ஃபேஸ் டு ஃபேஸ் செம மாசாக பார்க்குறாங்கன்னே சொல்லலாம். நிச்சயமாக நான் வந்து வாங்கி தண்டனை வாங்கி கொடுக்காம விட மாட்டேன் மகாவை பண்ணவங்கள. அப்படியா, ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சீதா வந்து நீங்களா கொஞ்சம் புத்திசாலியாக இருக்கீங்களே அப்படின்னு சொன்னோன்னே, நீ தானே பண்ண, அப்போ உனக்கு தான் தண்டனை வாங்கி கொடுக்கணும், இப்போ தான் சொல்லி வாயை மூடலை அறிவாளியாக இருக்கீங்களேன்னு, லண்டனில் வந்தாலும் எங்கேருந்து வந்தாலும் சரி, ஆக மொத்தத்தில் என்ன தான் சொல்ல போகிறீங்க எல்லாம், கொஞ்சம் கூட என்ன நடந்துச்சு ஏதுச்சுன்னு விசாரிக்க மாட்டேங்க, ரைட்டு விடு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போகிறப்ப வந்து கரெக்டாக நான்சி வந்து உள்ளே போயிட்டு மெழுகுவர்த்தியில் வந்து விளக்கேற்றுறாங்க. விளக்கேற்றி முடிச்சுட்டு மகா ஃபோட்டோவை பார்த்து ஃபீல் பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் தான் மொத்தம் சீதாலேருந்து எல்லோரும் வந்துடுறாங்க. சீதாவை பார்த்துட்டு மகா வந்து பழி வாங்காமல் விட மாட்டேன்னு சொன்ன மாதிரியே இந்த நான்சியும் பார்க்குறாங்க அப்படின்ட்டு கடுப்பாகி சீதா வந்து ரூமுக்கு போயிடுறாங்க. போன வேகத்துக்கு வந்து உள்ளே போய் நின்றுட்டு இருக்கப்ப வந்து கரெக்டாக வந்து மேலே போகிறாப்புல நம்ம துரையும் மீராவும் போன வேகத்துக்கு வந்து சீதா வந்து செம கோவப்படுறாங்க. ஆளாளுக்கு வர்ற எல்லாருமே வெளிநாட்டிலேருந்து வந்தால் கூட வந்து இப்போ புதுசாக இப்போ தான் மகான்னு ஒருத்தி வந்து என்னை பாடாப்படுத்திக்கிட்டு இருந்தா, இப்போ பார்த்தா நான்சின்னு அதே உருவத்தில் வந்துட்டு அதே மாதிரியே பாடாப்படுத்துகிறாங்க. இவங்களும் வந்து என்ன தான் சொல்கிறாங்க, இவங்க எல்லாருக்கும் என்ன தான் வேணுமா, நான் எப்போ தான் நிம்மதியாக வாழ்கிறது அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் இவங்க உண்மையிலேயே வந்து தங்கச்சியா அப்படின்னு மீரா வந்து கேட்டோன்னே துரை சொல்கிறாப்புல, ஆமாம் இவன் வந்து மகாவோட தங்கச்சி தான் அப்படின்னு சொன்னாங்க. இத்தனை நாள் நீங்கள் சொல்லவே இல்லையே அப்படின்னோடனே சொல்லக்கூடிய சூழ்நிலை வரல, அவன் பேர் நான்சி கிடையாது ராஜலக்ஷ்மி அப்படின்னு சொன்னோன்னே, அப்போ நான்சின்னு சொல்கிறா அப்படின்னோடனே, மகாவோ எங்கள் அம்மா இருக்காங்களா, எங்கள் அம்மாவோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருந்தாங்க மேரின்ட்டு, அவங்களுக்கு வந்து குழந்தை இல்லைன்னு கஷ்டப்பட்டாங்க. அப்போன்னு பார்த்து மனசு கேட்காம வந்து ராஜலட்சுமியை வந்து அவங்களுக்கு தத்து கொடுத்தப்ப நாலு வயசில் அவங்க வந்து லண்டன் அழைச்சிட்டு போயிட்டாங்க, அதனால் அவ வந்து பேர் வந்து நான்சின்னு அப்படியே மாறிட்டா அப்படின்னு சொன்னோன்னே, மகா வந்து இது வரைக்கும் கூப்பிட்டதே இல்லையே, என்ன பல ட்ரிப் கூப்பிட்ருக்காங்க, ஆனால் அவன் தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டா அப்படின்னு ஒன்று. சரின்னு அந்த சீன் முடிஞ்சதுக்கப்புறமேட்டு கீழே நான்சி வந்து இங்கே கீழே வந்து உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து நான்சி கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க நம்ம சேதுராமன். இந்த மாதிரி சீதா பண்ணியிருக்க வாய்ப்பே கிடையாது, இது வந்து யாரோ அவன் மேலே பழிய போட்டுட்டா, அதனால் வந்து அவர் ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு சொன்னப்ப, நான் ஒன்றும் சீதா தான் பண்ணியிருப்பான்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு சொன்னோன்னா அர்ச்சனா வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. இதை வந்து இப்படியே விட்டுறக்கூடாது, இவன் மேலே சொல்லணும்னா அது எப்படி வாய்ப்பு இல்லை, இப்போ தான் ராம் அரெஸ்ட் பண்ணது என்ன தப்பாக அரெஸ்ட் பண்ணிட்டாப்லையா அப்படின்னு வந்து மறுபடியும் கொளுத்தி போடுறாங்க. அதெல்லாம் கிடையாது அப்படின்னு வந்து ராஜசேகரன் வந்து தேவையில்லாமல் பேசாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே, வேணுன்ட்டு வர்றவங்க எல்லார்ட்டையும் போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்ட்டு சொன்னோன்னே, அவ்வளோதான் பேசுவீங்க, என் பொண்ணை பற்றி தப்பாக பேசுனீங்க அவ்வளோதான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சேதுராமன் கிட்ட வந்து சொல்கிறாப்புல. வாயை மூட்டு சும்மா இருக்க சொல்ல, இல்லைன்னா அடி பின்னிடுவேன் பின்னி அப்படின்னு சொன்னோன்னே, பேசாமல் ஏன் இவ்வளோ தேவையில்லாமல் டென்ஷன் ஆகுறீங்கன்னு ராஜசேகரை சமாதானப்படுத்துகிறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து நான்சி பேசுகிறாங்க. யார் வந்து பண்ணியிருப்பாங்களோ அவங்கள வந்து நிச்சயமாக நான் விட மாட்டேன், மகாவுக்கு வந்து நான் நிச்சயமாக எவிடன்ஸ் வேணும், யாராக இருந்தாலும் நீங்கள்லாம் பாசத்தில் பேசிகிட்டு இருக்கீங்க, எனக்கு வந்து லா படி கோர்ட் படி எவிடன்ஸ் வேணும், எவிடன்ஸ் படி தான் வந்து நான் கொண்டு போக முடியும் கேஸை அப்படின்னு சொல்லி அதிரடியாக பேசுகிறாங்க. அந்த சமயத்தில் வந்து காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. காஃபி கொடுத்தோன்னே எனக்கு காஃபிலாம் பிடிக்காது, இல்லை மகாவுக்கு காஃபி தான், மகாவுக்கு காஃபி பிடிச்சா எனக்கு பிடிக்கணுமா, எனக்கு டீ தான் வேணும், டீ எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னோடனே அர்ச்சனா நான் போய் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னோடனே, சும்மா நிப்பாட்டுங்க, நீங்கள் எதுக்கு போகிறீங்க, அவங்க வேலை செய்கிறதுக்கு தானே இருக்காங்க, அவங்க வந்து அதான் வேலை, அவங்க வேலையை நீங்கள் செய்யக்கூடாது, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தான் செய்யணும், நீ போய் எடுத்துகிட்டு வா செல்வி அப்படின்னு அனுப்பி விட்றாங்க. அனுப்பி விட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டு மறுபடியும் டீ எடுத்துகிட்டு வந்து கொடுத்ததுக்கப்புறம் டீ குடிக்கிறாங்க. குடிச்சதுக்கப்புறம் பார்க்குறாங்க எல்லோரும் என்னென்ன ரியாக்ஷன் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு நான் தெளிவான ஒரு முடிவு எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிடுறாங்க. காலேஜ்லேருந்து மூணு சில்வண்டுகளும் வராங்க. வந்தோடனே வந்து செல்வி கிட்ட பேசுகிறாங்க. ஆமாம், யாரோ வெளியில் ஒரு புதுக்காரர் இருக்கே, யார் வந்திருக்காங்கன்னொன்னே மகாவோட தங்கச்சி வந்திருக்காங்க, பார்க்க அச்சசலாக அவங்கள மாதிரியே இருக்காங்க, அப்படியா செம ஸ்டைலாக இருக்காங்க, செம இங்கிலீஷ் அழகாக பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் பேசி இன்ட்ரோ பண்ணலான்னு பார்க்குறாங்க. வாவ் சித்தி நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, don't call me சித்தி, கால் மீ நான்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை உங்களை சித்தின்னு கூப்பிட்டா தான் எனக்கு பார்க்க சந்தோஷமாக இருக்குது அப்படின்னோடனே, எனக்கு அப்படிலாம் கூப்பிடாது, என் பேர் சொல்லி கூப்பிடுங்க, நான் we are all just friends அப்படின்னு சொல்லி அதிரடியாக பேசுகிறாங்க. ஏன் அப்படியா, இவங்க பேசுகிற ஸ்டைலெல்லாம் பார்த்துட்டு இவங்க கூட நல்லா க்ளோஸாக பழகி நம்ம வந்து லண்டனில் போய் செட்டில் ஆகிடணும் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம அஞ்சலி. சரி அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும் அப்படின்னு சொன்னோன்னே சீதா வந்து செம கடுப்பில் வராங்க. இனிமேல் பேசிக்கிட்டு இருந்தால் வேலைக்கே ஆகாது, முதல்ல வந்து நான்சி கிட்ட எதுவாக இருந்தாலும் பார்த்து பேசிடலாம், அப்போ தான் வந்து ஒரு தெளிவு பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான்சியை பார்க்கலான்ட்டு வந்து அவங்க ரூமுக்கு பரபரப்பாக போகிறாங்க. நான்சி வந்து ஒரு புக்கு படிச்சுக்கிட்டு இருக்காங்க ஃபோன் பேசிக்கிட்டு. சீதா வந்து நிற்கிறாங்க. அதோட எபிசோடை வந்து சூப்பராக முடிக்கிறாங்கன்னே சொல்லலாம்.